அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாகவும், குரு பெயர்ச்சி, புதன் வக்ர நிவர்த்தி, ராசியின் அதிபதியான சுக்கிரனின் உச்சம், சுக்கிர பெயர்ச்சி, சனியை விட்டு விலகும் செவ்வாய் ரூணரோக சத்துருஸ்தானத்தில் பலம் பெறுவது போன்ற அற்புதமான கிரக மாறுதல்கள் ஏற்படுவது துலாம் ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக சித்திரை மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் எந்தெந்த விஷயங்களில் உள்ளது, அது மட்டுமல்லாது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சித்திரை மாதம் துவங்கியதிலிருந்து கிரகநிலைகளில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது. அதிலும் குறிப்பாக சித்திரை மூன்றாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறார். புதனினுடைய இந்த வக்ர நிவர்த்தி நல்ல ஒரு தெளிந்த அறிவாற்றலை அனைத்து விதமான விஷயங்களிலும் பயன்படுத்துவதற்கான யோகத்தை வித்திடக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த மாதத்தின் இறுதியில் சித்திரை இருபத்தி நான்காம் தேதி அன்று புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று மேச ராசிக்கு செல்கிறார். இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அங்கு சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சுக்கிரனுடனும் இணைந்து சஞ்சரிப்பதால் புத சுக்கிர யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது. புதனில் ஏற்படக்கூடிய இந்த மாறுதல் என்பது நல்ல வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று மிக வலிமையாக செவ்வாய் சனியுடன் இணைந்து சஞ்சரித்த நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. சித்திரை ஒன்பதாம் தேதி முதல் செவ்வாய் சனியின் ஆட்சி வீடான கும்பராசியில் சனியுடன் இணைந்து சஞ்சரித்த நிலையை மாற்றம் செய்கிறாருங்க. இது நிச்சயமாக மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே சனி செவ்வாய் இணைவு என்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக உள்ளது. அப்படிப்பட்ட வேளையில் பல சூழ்நிலைகள்ல சிரமம் நிறைந்திருந்தாலும் கூட தற்போது செவ்வாய் சனியை விட்டு விலகுவது, அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் அமர்வது என அனைத்தும் மிக பெரிய அளவில் நல்ல மாறுதலுக்கு அடித்தளம் இடக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைந்துள்ளது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. மங்களகாரகனுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகையில நல்ல ஒரு மாற்றத்தையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் நீங்கி முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இந்த சித்திரை மாதத்தில் செவ்வாய் கோடீஸ்வர யோகம் மட்டுமல்ல, பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அதைவிட மிக வலுவாக சித்திரை பதினெட்டாம் தேதி முதல் குரு மேசராசியிலிருந்து தனது பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைகிறார். சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். எனவே குரு ரிஷபராசிக்குள் நுழைந்தாலும் இந்த தருணத்துல திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குரு மிகுந்த வீரியத்துடன் ரிஷபராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில செல்வ செழிப்பும் சௌகரியமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் குரு அமர்வதால் எனவே குரு பெயர்ச்சி நடைபெறுகிற தருணம் என்பது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பது மட்டுமல்லாது குரு வலுவாக வீரியத்துடன் இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்க போகிறார். எனவே நல்ல மாறுதல்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையிலும் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சித்திரை பனிரெண்டாம் தேதி முதல் சுக்கிரன் மீன ராசியில் உச்ச நிவர்த்தி பெற்று வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிர குரு இரண்டு கிரக நிலைகளின் இணைவு என்பது குரு மங்கள யோகத்தையும் குரு சுக்கிர மங்கள யோகத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிகவும் அபரிவிதமாக உருவாகிறது. குரு சுக்கிர யோகம் நிறைந்திருப்பதால் பல்வேறு வகையான பணிகளை மிக சிறப்பான முறையில் செய்வதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான வளர்ச்சியும் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனும் முற்பகுதியில் உச்சமும் பிற்பகுதியில் குருவுடனும் இணைவது நிச்சயமாக நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் இந்த மாதம் முழுவதும் பல்வேறு வகையான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்க போகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் தனித்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் ராகுவை விட்டு விலகும் போது நிறைந்த மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் ராகுவுடன் இணைந்து சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகநிலைகள் சஞ்சரிப்பது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு நிச்சயமாக உண்டு. எனவே எதிர்பாராத பொருளாதார ரீதியான முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை ராகு உறுதிப்படுத்துகிறார். அதே போன்று மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. அவரது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய தேவையில்லாத சிரமங்கள் குறைவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சந்திரனை பொறுத்தவரைக்கும் ஒன்றிலிருந்து பன்னிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிப்பார். அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கூடுதல் கவனம் தேவை. மற்ற தருணங்கள் இந்த மாதம் முழுவதும் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க சந்திரன். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இந்த சித்திரை மாதத்தில் இருக்க பல கிரகநிலைகள் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறக்கூடிய வகையில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக சித்திரை மாதம் அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் சப்தமஸ்தானத்தில் குரு மிக வலுவாக வீற்றிருக்கிறார். பிற்பகுதியில் வலுவாக அஷ்டமத்தில் நுழைகிறாருங்க. அதற்கு முன்னதாக இந்த சப்தமஸ்தானத்திற்குரிய பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்க போகிறார். எனவே திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். அஷ்டமத்திற்கு சென்றாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. என்றால் பெரும்பாலும் இந்த மாதத்தில் சப்தமஸ்தானத்தில் தான் வீற்றிருக்கிறார். எனவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இல்லத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவாகும். உத்தியோக ரீதியாக சனி மிக வலுவாக வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து சஞ்சரித்த செவ்வாயும் அவரை விட்டு விலகுவது நல்ல முன்னேற்றத்தை உத்தியோக ரீதியாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக கிடைக்கும். உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல், புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்டவை மிக சிறப்பான முறையில் அமையும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் உற்பத்தி மிகவும் அதீதமாக உயரக்கூடிய ஒரு தருணமாகவும் அடிக்கடி மாறிய சூழ்நிலையில் தற்போது மாற்றமில்லாமல் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். இந்த தருணத்தில் பயணங்களால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு துலாம் ராசி தொழில்துறையினருக்கு இருக்கு. மற்ற துறையினரை விட திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு துறையாக தொழில்துறை பார்க்கப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சப்தமஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் திருப்திகரமாக அமையும். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணம் மிகவும் சாதகமான பல திட்டங்களை செயல்படுத்த முடியும். நீங்கள் நினைத்தபடியே மக்கள் மத்தியில் வரவேற்பும் செல்வாக்கும் உயர்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் சனியை விட்டு விலகி ஆறாம் இடத்தில் வலுப்பெறுவதால் புதிய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் கிடைப்பதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரனும் குருவும் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிப்பதால் திட்டமிட்டபடி எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பெண்மணிகளுக்கு பூர்த்தியாகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகி திடீர் கோடீஸ்வர யோகமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும்.